வணக்கம், இது பிராண்டி செய்திகள். உலகமே ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் டாவோஸ் 2026 பொருளாதார மாநாடு. இதில் பங்கேற்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சுவிட்சர்லாந்து செல்ல உள்ள நிலையில், அதற்கு முன்னதாக இன்று ஒரு மெய்நிகர் வர்ச்சுவல் உரையை நிகழ்த்தியுள்ளார். அமெரிக்கா ஃபர்ஸ்ட் கொள்கையில் அவர் காட்டிய அதிரடி மற்றும் உலக நாடுகளுக்கு விடுத்த எச்சரிக்கை, இதோ முழு விபரம். ஜனவரி 19 முதல் தொடங்க உள்ள டாவோஸ் மாநாட்டிற்கு முன்னதாக ட்ரம்ப் தனது வீடியோ உரையில் உலகத் தலைவர்களிடம் சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துள்ளார். கிரீன்லாந்து விவகாரம். கிரீன்லாந்தை அமெரிக்காவிடம் ஒப்படைப்பதில் ஒத்துழைக்காத நாடுகள் மீது கடும் வரி விதிக்கப்படும் என அவர் எச்சரித்துள்ளார். நேட்டோ எச்சரிக்கை. நேட்டோ உறுப்பு நாடுகள் தங்கள் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5% பாதுகாப்பு செலவிற்காக ஒதுக்க வேண்டும் என்ற தனது பழைய கோரிக்கையை மீண்டும் வலுவாக வலியுறுத்தியுள்ளார். வீட்டு வசதி திட்டம். அமெரிக்காவில் ஒவ்வொருவரும் சொந்த வீடு வாங்க உதவும் வகையில் 401(k) ஓய்வூதிய தொகையை முன்பணமாக பயன்படுத்த அனுமதிக்கும் புதிய திட்டத்தை டாவோஸில் முறைப்படி அறிவிக்கப் போவதாக அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போர். எண்ணெய் விலையை குறைப்பதன் மூலமே இந்த போரை உடனடியாக நிறுத்த முடியும் என்றும், இதற்கான வியூகங்களை தான் வகுத்து வருவதாகவும் அவர் கூறினார். ட்ரம்பின் இந்த உரை டாவோஸில் உள்ள உலக தலைவர்கள் மத்தியில் மூன்று முக்கிய அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. உலகளாவிய வர்த்தகம். ட்ரம்பின் புதிய வரி விதிப்பு கொள்கைகள் சர்வதேச வர்த்தகத்தை பாதிக்கும் என ஐரோப்பிய நாடுகள் கவலை தெரிவித்துள்ளன. ஏஐ ஆதிக்கம். அமெரிக்காவை உலகின் ஏஐ தலைநகராக மாற்றுவதே தனது இலக்கு என ட்ரம்ப் அறிவித்தது டெக் ஜாம்பவான்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. அமெரிக்காவின் தனி பாதை. உலகளாவிய ஒத்துழைப்பை விட தனது நாட்டின் லாபமே முக்கியம் என்ற ட்ரம்பின் நிலைப்பாடு தாவோஸின் பாரம்பரிய கொள்கைகளுக்கு சவாலாக அமைந்துள்ளது. வரும் புதன்கிழமை ட்ரம்ப் நேரில் டாவோஸ் சென்று உரையாற்ற உள்ள நிலையில், அவரது இந்த ஆரம்பகட்ட மெய்நிகர் அதிரடி ஒரு பெரிய புயலை கிளப்பியுள்ளது. 2026இன் உலக பொருளாதாரம் ட்ரம்பின் பிடிக்குள் சிக்கப் போகிறதா? தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் ராகினி.